இன்றைக்கி பார்க்கும்போது சனி வக்ர பயிற்சி இந்த மீன ராசிக்கு செய்யும் அற்புதங்கள் என்ன? ஏன் அற்புதம்னு சொல்கிறேன்னா, ஒரு கிரகம் நூற்றி முப்பத்தெட்டு நாள், அது சனி பகவான் நூற்றி முப்பத்தெட்டு நாள் உங்களை ஃப்ரீயாக, நான் ஜென்ம சனி தொந்தரவு பண்ணேன், இதை ஃப்ரீயாக விட்டுறேன், நீ என்னெல்லாம் என்ஜாய் பண்ண பண்ணிக்க அப்படின்னு ஃப்ரீயாக கொடுத்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு கோல்டன் டைம். எதெல்லாம் மைனஸாக இருந்ததோ அதெல்லாம் ப்ளஸ்ஸாக மாற்றுறது. அப்போ ப்ளஸ்ஸாக இருக்கிறதுல கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருந்தவங்க இதெல்லாம் நல்லா இருக்குன்னு தோணுனது. பொதுவாங்க வேலை ரீதியாக, பிஸ்னஸ் ரீதியாக, குடும்ப ரீதியாக நிறைய முக்கிய டிசிஷன் இப்போ தான் அமையும். புரிதல் ஃபஸ்ட்டு ஏற்படும். ஆனால் இதை போய் மிஸ் பண்ணிட்டோமே, என்ன ஏதுன்னு பார்ப்போம். சரி, ஃபஸ்ட்டு விஷயம், பொருளாதார ரீதியாக ஒரு விருத்தி உண்டுங்க. பணம், பண வருவை உண்டு. நிறைய நாள் எதிர்பார்த்த தொகைகள், குடும்ப ரீதியாக ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு. ஏன் சொல்கிறேன்னா, செவ்வாய் தான் பகவான் தான் ரெண்டாம் அதிபதி, நீச்சம் பெற்றிருந்தார். அதுக்கப்புறம் கேதுவோட சேர்க்கை, அது நாலஞ்சு மாதம் நீச்சம் வேறு. தொட்டதெல்லாம் இது பேசின பேச்செல்லாம் நெகட்டிவாக சொன்னாங்க. ரெஸ்பெக்ட் இல்லாமல் இருந்தாங்க இந்த மீனராசிக்கு.